ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகரநார்களை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசிக்கு தெய்வம் தந்த தீபாவளி பரிசு. தீபாவளி முன்னிட்டு தெய்வம் தருகிறது, நிறைய பரிசு தருது. சரியா? சிறப்பாக இருக்கிறீங்க. ராசியில் இருக்கிற சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறையுது. ஜென்ம சனியோட தாக்கம் வெகுவாக குறையுது. ஒரே நேரத்தில் ரெண்டு இயற்கை சுபகிரகங்கள் ராசியை பார்க்குது, குரு சுக்கிரன். நல்லா இருக்குங்க. டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து வருகின்ற காலகட்டமும் நல்லா இருக்கும். சனி பகவானுடைய நிலைப்பாட்டில் நிறைய மாற்றங்கள் வருது. அதனால் இந்த ஏழரை சனியோடைய தாக்கம் வெகுவாக குறையும். நல்லா இருக்க போகிறீங்க. சரியா? தீபாவளி அடுத்து வருகிற நாட்கள் நல்லா இருக்குது. தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்குறாரு. சரியா? தெய்வத்தோட அனுக்கிரகம் கிடச்சிருச்சு, மிகச் சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் ராசியை பார்க்குறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு வருது. செவ்வாய் வந்து குரு பார்வைக்கு வராரு. வருகிற இருபத்தஞ்சாம் தேதி, அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி குரு பார்வைக்கு வராரு. குருமங்கள யோகம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல. அதுபோல் சந்திரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சந்திரன் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். வருகிற முப்பதாம் தேதி ஒரு அளப்பரிய யோகம் வந்து ராசிக்கு நடக்கு. அன்றைக்கி மட்டும் ஒரு சின்ன பூஜையை வீட்டில் பண்ணிடுங்க. வீடியோ பொறுமையாக கேளுங்க, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோகள் போடுறோம், சாதக பாதங்களை சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் எதுவும் தகவல் இருந்தால் கேளுங்க, நான் பார்த்து சொல்லுவேன். இப்போ வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறாரு. குரு வந்து தேவகுரு பிரகஸ்பதி பொன்னானன், தெய்வத்துக்கு நிகரானவர். அதாவது ஒரு மனிதனுக்கு ஆன்மீக பற்று குலதெய்வத்தோட அருள் இருக்குன்னா குருதெய்வோட குருவோட அனுக்கிரகம் இருக்கணும். ஸோ குரு இப்போ பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல இருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அஞ்சு ஒன்பதாம் இடங்கள் வலுப்புறது. ரெண்டாம் இடத்துக்கு புதன் பார்வை இருக்குது. ரெண்டு அஞ்சு ஒன்பதாம் இடங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. அதுபோல் நாலு குடைவனும் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. நாலு குடைவன் வந்து எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால குடும்பத்தில் குலதெய்வத்தோட அருள் இருக்குது. குலசாமியை நேரம் கும்பிட வேண்டிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. சரியா நேர்களே? உங்களை உங்களுக்கு வந்து குலசாமியை கும்பிட வேண்டிய நேரம் வந்து இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் ஒரு குறிப்பிட்ட நாட்களை சொல்கிறேன். அந்த நாட்குள்ளே நீங்கள் போய் குலசாமியை கும்பிடலாம். அதாவது வந்து இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து, அக்டோபர் இருபத்தொம்போதுலேருந்து அங்கிட்டு எவ்வளோ நாள் சார் அப்படி பார்த்தோம்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டுலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் நீங்கள் சாமியை கும்பிடலாம், நவம்பர் ஏழு வரைக்கும். ஸோ குலதெய்வத்து கோயிலுக்கு போகிறவங்க, குலசாமியை கும்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் போனீங்கன்னா சக்தி அதிகமாக இருக்கும். அந்த உங்கள் குலசாமியோட சக்தி அதிகமாக இருக்கும். வேண்டுதல் நிறைவேறும். நீங்கள் என்ன நினச்சி போகிறீங்களோ அனைத்தும் சாத்தியப்படும். ஸோ அதனால் அக்டோபர் இருபத்தொம்போது, அதாவது ஐப்பசி ப ஐப்பசி பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஐப்பசி இருபதாம் தேதி வரைக்கும் குலசாமியை கும்பிட்றதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இங்கிலீஷ் தேதியில் சொன்னோம்னா அக்டோபர் இருபத்தொம்போதுலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும், டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும். சரி நேயர்களே, குலசாமி ஆண் சாமினா அமாவாசைக்கு போங்க, பெண் சாமினா பௌர்ணமிக்கு போகலாம். இது ஒரு நியதி இருக்குது. ஆனால் இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அமாவாசை பௌர்ணமி வராது.
வந்தால் நல்லது தான். வராத பட்சத்தில் நீங்கள் எந்த நாள் வேணாலும் போகலாம். சரியா? இந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் வந்து எந்த நாள் வேணாலும் போகலாம். உங்கள் நட்சத்திரம் வர அன்றைக்கி நாளும் போகலாம். இல்லைனா இந்த இந்த நாட்களுக்குள்ளே நீங்கள் போகிறது மிகச் சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த நாட்களில் வந்து உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி சந்திரன் வந்து ஒளிச்சந்திரனாக போகிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் பௌர்ணமி நடக்குது. சரியா? உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் ஐப்பசி மாத பௌர்ணமி, புத்த பௌர்ணமி நடக்குது. அதனால் நீங்கள் வந்து நான் சொன்ன டேட்டில் வந்து குலசாமியை கும்பிடுங்க. குறிப்பாக இந்த நேரத்தில் இந்த வீடியோவில் இன்னும் நான் பலன் சொல்லலை, ஆரம்பத்தில் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். கிரக நிலைகள் ஒரு முக்கியமான அமைப்பை சொல்கிறேன். இதுதான் வாழ்க்கைக்கு தேவை. எந்த நேரம் நம்ம தெய்வத்தை வணங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து உங்கள் குலசாமியோடைய நாமத்தை டைப் பண்ணுங்க. உங்கள் குலசாமி இருக்கும், மதுரை வீரன், கருப்பண்ணசாமி, முனீஸ்வரன், முனியசாமி, காளியாத்தா, முப்பிடாதி, சரியா? இப்படி எத்தனையோ சாமி இருக்கும். சேவக பெருமாள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் இருக்கும். அந்த தெய்வத்தை மனசார நினச்சி இப்போ டைப் பண்ணுங்க, மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா பஞ்சம சாதம் வழுக்குது. அதுபோல் குலசாமி கும்பிட்றவங்க வந்து நான் சொல்கிற டேட் அன்றைக்கி நீங்கள் குலசாமியை கும்பிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அடுத்து வருகிற நாள் அப்படி பார்த்தோன்னா முப்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருப்பார். குருவை பார்ப்பார், குருச்சந்திர யோகம். அன்றைக்கு வந்து தெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். சரி நேயர்களே, இந்த பூஜையை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இதை பற்றி பின்னாடி தகவல்களை சொல்கிறேன். இதை நீங்கள் வீட்டிலிருந்து பண்ணலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறவங்க அந்த குறிப்பிட்ட நாட்களில் போகலாம். போக முடியாதவர்கள் வீட்டில் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி பதிமூணாம் தேதி ஒரு பூஜை பண்ணலாம். சரி நேயர்களே, இப்போ வந்து பலன்களை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. போதி ஜோதிடத்தில் எப்போயுமே நான் பலன்களை சொல்லுவேன், பரிகாரம் சொல்லுவேன், பூஜை புனஸ்காரம் வழிபாடு சொல்லுவேன். நிறைய நேயர்கள் அவங்க வீட்டில் இவ்வளோ பூஜை பண்ண பண்ணுறது, பூஜை புனஸ்காரம் பண்ணுறது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. அனுப்புன நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. நீங்களும் அனுப்பலாம். நீங்கள் அனுப்புனீங்கன்னா அதை வந்து நான் வந்து யூடியூப்பில் போடுவேன். மீன ராசிக்கு வீடியோ போடும்போது இந்த ராசி நேயர் அவங்க ஐடியை போட்டு சொல்லி வீட்டில் இப்படி கும்பிட்றாரு, உங்கள் படத்தை வந்து நான் வீடியோவில் போடுவேன். அது உலகம் முழுக்க தெரியும். சரியா? நீங்கள் வீட்டில் பூஜை ரூமில் கும்பிட்ற ஃபோட்டோ வந்து உலகம் முழுக்க தெரியும். மீன மீன ராசியில் பார்க்குற ஆயிரக்கணக்கான நேயர்களும் அதை பார்ப்பாங்க. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நிறைய நேயர்கள் என்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அதுபோக நானும் நிறைய படங்களை உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? யோக கணபதி படம் கொடுக்குறேன், மீனராசிக்குள்ள விநாயகர் படம், அதுபோல் மீனராசிக்குள்ள தைரியலட்சுமி படம், மீனராசிக்குள்ள ஆஞ்சநேயர் படம், இப்படி நிறைய இருக்குது. நிறைய படத்தை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வேண்டியவர்கள் வாங்கி கேட்டுக்கலாம். சரியா? ஆஞ்சநேயர் படம், விநாயகர் படம், லக்ஷ்மி படம் எனக்கு வேணும் சார், மீனராசிக்குள்ள படங்கள் வேணும், நான் வந்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குறவங்க double eight zero seven four five seven six two nine நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. நான் சொல்கிறதெல்லாம் வந்து பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே நான் சொல்கிற அந்த தெய்வங்களையும் சரி, அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நீங்கள் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை தீர்ந்துடும். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். இதுதான் சூட்சும வழிபாடு அப்படிங்கிறோம். நேரங்காலம் பார்த்து படிக்கிறது. சரியா? நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது கொஸ்டின் பேங்குன்னு ஒன்று இருக்கும். அதில் சில கேள்விகள் இருக்கும். அது இம்பார்ட்டன்ஸ் கேள்வி. அதை வந்து ஸ்கூலில் டீச்சர் சொல்லுவாங்க, இந்த கேள்வியெல்லாம் முக்கியமான கேள்வி வைப்பா அப்படிம்பாங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணி அதை எடுத்து படிப்போம். கண்டிப்பாக பரீட்சையில் அந்த கேள்வி வரும். நல்லா படித்து நல்லா எழுதி நல்லா மார்க் எடுப்போம். அது மாதிரி தான் நான் சொல்கிற அன்றைக்கி நீங்கள் தெய்வ வழிபாடு வீட்லேயோ கோயிலையோ போய் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ஓகே சார், இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, குரு சிறப்பாக இருக்கிறார்.
குரு பகவான் நல்லா இருக்கிறாரு, சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு, புதன் நல்லா இருக்கிறாரு, செவ்வாய் நல்லா இருக்கிறாரு, சூரியனும் நல்லா இருக்கிறாரு. சூரியன் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அடுத்து வந்து எட்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. ஆறு கூடிய எட்டாம் இடத்துல போகிறது வந்து உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு இடமாற்றத்துடன் சில பிரச்ச சில நன்மைகள் கிடைக்கும். ஆனால் இடமாற்றம் இருக்கும், மனமாற்றம் இருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில டெபிடேஷன் இருக்கும். மற்றபடி அப்பாவுடைய உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. தேக ஆரோக்கியம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா தேக ஆரோக்கியத்திலும் சில பிரச்சனைகள் வரும். உடல் உபாதைகள் உஷ்ணமாறுது, கண்ணு பொங்குறது, மூல பிரச்சனைகள், பைல்ஸ் இன்ஃப்ளேஷன், உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இருப்பினும் சூரியன் ஐப்பசி இருபது வரைக்கும் தான் நீச நீசத்தில் இருப்பார். அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம் சார்ந்து வந்துடுவார், குருபாரிக்கு வருவார். ஸோ ஐப்பசி இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரியா நேர்களே? பாயிண்டாக சொல்லிடுவேன் நான், சும்மா அந்த ஒளிச்சு மறைச்செல்லாம் சொல்ல மாட்டேன். ஐப்பசி இருபது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இன்றைக்கி தேதி என்ன சார்னா இன்றைக்கி ஐப்பசி அஞ்சு. இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும் நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க. சரியா? சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. உஷ்ணமான சாப்பாடை சாப்பிடாதீங்க. அதுபோக வந்து மூளை பிரச்சனை இருக்கிறவங்க, பயிற்சி பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்டவங்க, வயிற்றுப்போக்கு சம்மந்தப்பட்டவங்க, சில பேருக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். பித்த திரேகம் அப்படிம்பாங்க. பித்த தேகம் பித்த தேகம் இருந்துக்கிறவங்களுக்கு உடம்புல பித்தம்னா என்ன? உஷ்ணம் தான், வெப்பம் தான். வெப்பம் அதிகமாக இருக்கும் நமக்கு, டக்குன்னு உஷ்ணம் சேராது. அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பலன்கள் எப்படி சார்? குரு அருமையாக இருக்கிறாருங்க. குரு வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு, பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக அலைச்சல் இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போவீங்க. சரியா? இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போவீங்க, ஒரு அலைச்சல் இருக்கும். அலைச்சலோட ஆதாயம் இருக்கும். ஆடிப்பாடி வேலை செய்தால் அடுப்பு இருக்காது மாதிரி ஆடிப்பாடி வேலை செய்வாங்க, அலுப்பு இருக்கா அலுப்பு இருக்காது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும், திடீர் பண வரவு இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் அதிசார பயிற்சி எடுத்து அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு, சுயசாரத்தில் தான் இருக்கிறாரு. அவர் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் ராசியை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தகப்பன் வழியில் நல்லாயிருக்கும், தகப்பன் வழி உறவு நல்லாயிருக்கும், கோயில் உலகத்துக்கு போயிட்டு வருவீங்க, பூர்வ புண்ணியம் நல்லாயிருக்கும், புகழ் அந்தஸ்து நல்லபடியாக இருக்கும், வெகுஜன தொடர்பு நல்லாயிருக்கும், மக்கள் நல பள்ளி நல்லா இருப்பீங்க. சரியா? நல்லா இருப்பீங்க. சரியா? ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது, ஒரு மகாலட்சுமி ஸ்தானம் வலுப்பெறுது. அதனால் தனலட்சுமி பூஜையை முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வீட்டில் பண்ணிடுங்க. நான் அந்த பூஜை விவகாரத்தை பற்றி பின்னாடி வரேன், பீஸ் பூஜையை பற்றி பின்னாடி வரேன். பாக்கியலட்சுமி ஸ்தானம் வலுப்பெறுது, பாக்கியஸ்தானம் வலுப்பெறுது. அடுத்து பதினொன்றாம் இடம், பதினொன்றாம் இடம் வந்து லாபஸ்தானம். சரியா? அருமையான அமைப்பு. அந்த முப்பதாம் தேதி பதினொன்றாம் இடத்துல தான் சந்திரன் இருக்கிறாரு. சரியா? திருவோண நட்சத்திரத்திலே அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பார். அருமையான அமைப்பு. ராசிக்கு அஞ்சு ரெண்டு ஒம்பது கூட சந்திர நட்சத்திரத்தில் சந்திரன் வருது, அருமையான அமைப்பு. குரு பார்வைக்கு வருது, மிகச்சிறப்பு. குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், இது மாதிரி பல எதிரப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு முப்பதாம் தேதி நடக்குது. ஸோ முப்பதாம் தேதி அக்டோபர் முப்பதாம் தேதி ஒரு மிகச்சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அதை முன்னிட்டு வருகின்ற யோகங்கள் என்ன சார் அப்படி பார்த்தோம்னா, யோகம் நல்லா தான் இருக்குது. சரியா? பரந்த மனப்பான்மையோடு இருப்பீங்க, தெளிந்த மனம் இருக்கும், ஒரு தீர்க்கமாக இருப்பீங்க. ராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால சோர்ந்து போயிருந்தீங்க, அசந்து போயிருந்தீங்க, ஒரு சோம்பேறித்தனமாக இருந்தீங்க, ஒரு தெளிவில்லாமல் இருந்தீங்க. இனிமேல் அதெல்லாம் சரியாக போயிடும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இருக்கும், கணவன் சம்பந்தப்பட்ட பிணிகள்லாம் சரியாக போயிடும், கணவன் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு நல்ல செய்தியை கேட்பீங்க. திருமண மாதார்கள் திருமண காரியங்கள் நல்லபடியாக நடக்கும், திருமண உறவு நல்லா இருக்கும், இணக்கம் நல்லா இருக்கும், கூட்டு தொழில் பங்கு செஞ்ச சேர்மார்கள் எல்லாமே சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் அடுத்து வந்து பரிவர்த்தனை யோகம் முடிஞ்சு மூணாம் தேதிக்கு மேலே, நவம்பர் மூணாம் தேதிக்கு மேலே ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். நல்ல விசேஷம் தான். எட்டு கோடி எட்டாம் இடத்துல இருக்கனால தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சரியா? புதனும் சுக்கிரனும் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருப்பாங்க. நல்ல ஒரு அமைப்பு. சரியா? லட்சுமி நாராயண யோகம் எட்டாம் இடத்துல இருக்கும். எதிர்பாராத சில திருப்பங்கள்லாம் நடக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத சில திருப்பங்கள் நடக்கும். குடும்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யமும் அஷ்டலட்சுமியும் நவநிதியும் அப்படி சொல்கிற மாதிரி நல்ல ஒரு மங்களகரமான நிகழ்வுலாம் குடும்பத்தில் நடக்கும். ஏன்னா எட்டாம் இடம் வந்து சுபத்துவமாகி ரெண்டாம் இடத்தை புதனும் சுக்கிரனும் பார்க்குறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குருக்கு கேந்திரமாக வருது, மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்ப சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும். பேசி பழக்கிறவங்க நல்லாயிருக்கும். சொல்லிக் கொடுக்குறவங்க நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, லெக்சரர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பின்னணி பாடகர்கள், சொல்லிக் கொடுக்குறவங்க, டியூஷன் எடுக்கிறவங்க, கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, எஃப்எம் ரேடியோவில் பேசுகிறவங்க, பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், யூடியூப்பில் பேசுகிறவங்க, இப்படி நிறைய சொல்லலாம். பேச்சை முதலிடம் பேச்சை மூதலம் மூலதனமாக கொண்டு சேர்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும் அடுத்து வர ரெண்டு காலங்கள் நவ நவம்பர் மூணாம் தேதிக்கு மேலே. ஸோ மீனராசிக்கு பார்த்தோம்னா இப்போதைக்கு வந்து சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய், குரு இந்த கிரகங்கள் மிகச் சிறப்பாக இருக்குது. சனி பகவானும் குரு பார்வைக்கும் செவ்வாய் பார்வைக்கும் சுக்கிரன் பார்வைக்கு வரதுனால ராசிக்கு பதினொன்று பன்னெண்டு கூடியவன் சுபத்துவமாக இருக்கனால லாபத்தோட கொஞ்சம் விரயமும் இருக்கும். சரியா? சுப செலவு இருக்கும். சுப செலவை நீங்கள் தவிர்க்க முடியாது. சில செலவுகள் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி நல்ல குடும்ப பெருமையை காப்பாற்றுவீங்க. குடும்ப கௌரவம் நல்லபடியாக இருக்கும். மதப்பற்று இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. நீங்கள் சார்ந்த மதத்தில் சில சங்கல்பம் நடக்கும், சில சம்ப சில விசேஷங்கள் நடக்கும். நீங்கள் ஒரு மதத்தில் இருக்கிறீங்கன்னா மத சம்மந்தப்பட்ட சடங்குகள் நடக்கும். சர்ச்சுக்கோ மாஸ் மசூதிக்கோ இல்லைனா கோயிலுக்கோ போயிட்டு வருவீங்க. அது சம்மந்தப்பட்ட திருப்பணிகள், ஆலய பணிகள் நடக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கிறவங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை இருக்கும். பிள்ளைகள் கண்ணின் மணியாக இருப்பாங்க. பிள்ளைகள் வந்து ஓவியமாக இருப்பாங்க. சரியா? அருமையாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல குரு அஞ்சு கூடியவனு வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. அந்த அக்டோபர் முப்பதாம் தேதி ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல காரியத்தை கொடுக்கும். பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து பத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தகப்பன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வ புண்ணிய சொத்துப்பட்டு சம்மந்த விஷயங்கள், அதிர்ஷ்டம், லக்கு எல்லாமே கை கொடுக்கணும்னா முப்பதாம் தேதி ஒரு வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. நான் எதுக்கு அந்த பூஜையும் ம மெனக்கெட்டு ஒரு இம்பேக்ட் பண்ணி சொல்கிறேன்னா, அன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள். மீனராசிக்கு வந்து ஒரு சூட்சுமமாக வலிமுள்ள நாள். மீனராசிக்கு ஒரு முகூர்த்த நாள். அந்த முகூர்த்தம் குறித்த நாள் அன்றைக்கி நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த வழிபாடை பற்றி பின்னாடி சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பிள்ளைகள் விஷயம் நல்லாயிருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகள் வந்து கண்ணின் மணிகளாக இருப்பாங்க. அதுபோல் ஆள் நீங்களும் மந்திரி மாதிரி இருப்பீங்க. மந்திரின்னா என்ன? ஒரு மதியோடு இருப்பீங்க, மதிய ஆலோசனையோடு இருப்பீங்க. நீங்களும் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. மற்றவங்களும் சில காரியங்களை எடுத்து சொல்வீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசியலில் பெரிய லெவலில் இருக்கிறவங்க, பிஏவாக இருக்கிறவங்க, ஆலோசகராக இருக்கிறவங்க, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, அந்தந்த தொழில் வியாபாரத்தில் அந்த இது சொல்லுவாங்கள்ல, அந்த ஓனர்களுக்கு வந்து ஆலோசனை சொல்கிறவங்க, லீகல் அட்வைசர்னு சொல்லிக்கலாம், இல்லைனா ஆலோசகர்னு சொல்லிக்கலாம், வெல்வெசர்னு சொல்லிக்கலாம். இது மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குரு பக்தி இருக்கும். வக்கீல் வேலை பார்க்குறவங்க, மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறவங்க, நீதிபதியாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. ஆலோசனை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் ஈஸியாக ரிகவரி ஆயிருவீங்க. மீளுதல், மீளுதல்னா என்னன்னா ஒரு விஷயத்துலேருந்து வெளியே உடனே வந்துடுது.
ஒரு துயரத்துலேருந்து வெளியே வருது, ஒரு துக்கமான பிரச்சனையிலேருந்து வெளியே வருது, ஒரு சங்கடத்துலேருந்து வெளியே வருது. சடன் ரெமெடி இருக்கும். சரியா? சடன் ரெமெடியால் டக்கு டக்குன்னு வெளியே வந்துடுவீங்க. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தீர்வு வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு சார் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா நேயர்களே? குரு வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு இருக்கிறாரு. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அஷ்டலட்சுமியுடைய யோகம் அப்படியே இருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடம். குடும்பத்தில் வாக்குப்பாதி நல்லா இருக்கும். தாயார் தாயாரால் வருமானம் இருக்கும். வீடு மனை கட்டி விற்கிறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். வருமானம் அதிகமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் இளைய சகோதர விஷயத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். தம்பி தங்கச்சி விஷயத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகும். ஆள் தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். Travels, transport, automobile engineering, engineering work பார்க்குறவங்க, அதுபோல் வண்டி வாகனத்துக்கு வந்து லோன் கொடுக்குறவங்க, இன்சூரன்ஸ் போடுறவங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சுக்கிறவங்க, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். மோட்டார் கனகரக வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குறவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். நிறையா இருக்குது. இந்த பஜாஜ் இன்சூரன்ஸ் இப்படி நிறைய சொல்கிறோம் பார்த்தீங்களா? நம்ம வந்து அந்த டூ வீலரில் இருக்கிறதுக்கு லோன் கொடுப்பாங்க. அது மாதிரி கம்பெனி வச்சுருக்கிறவங்க, இன்சூரன்ஸ் அந்த ஃபேம் வச்சுக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்நேரம் குலதெய்வத்தை நீங்கள் கும்பிடணும். இருபத்தொம்போது பத்துலேருந்து டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் குலதெய்வத்தை கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இல்லைன்னா குலதெய்வத்தை நினச்சி வீட்டில் ஒரு பூஜை பண்ணுங்கள். குலதெய்வத்தோட பேரை முதல் டைப் பண்ணுங்கள். சரியா? அதுதான் முறை சிறப்பு. பூஜையை பற்றி பின்னாடி சொல்கிறேன். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் பட்டவர்களை வந்து கடனை திருப்பி அடைஞ்சிருவீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிரியெல்லாம் ஓடி ஒளிஞ்சிருவானுங்க. சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். தாம்பத்தியத்தில் ஒரு நல்ல லாபம் இருக்கும். சந்தோஷமாக வாழ்வீங்க. திருமண உறவு நல்லாயிருக்கும். அக்கம் பக்கத்தோடு சந்தோஷமாக இருப்பீங்க. சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அவங்களால ஒரு முன்னேற்றம் இருக்கும். கணவன் சம்மந்தப்பட்ட காரியத்தில் நல்லாயிருக்கும். கணவனோ மனைவியோ அவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் லாபம் இருக்கும். மனைவி வழியில் மனைவி வகையில் உயில்கள் உயில் எழுதி வைப்பாங்க. உங்கள் மனைவி இருந்துச்சுன்னா மனைவி சித் மனைவி வழியாக சில சொத்து பத்துக்கள் சேரும். உங்கள் மாமனாரோ மாமியாரோ மச்சனோ யாரோ வந்து ஒரு அசட்டாக கொடுப்பாங்க. பொருளாக கொடுக்கலாம், இடமா கொடுக்கலாம், மனையாக கொடுக்கலாம், இல்லைனா மாப்பிள்ளைக்கு ஒரு காராக கூட வாங்கி கொடுக்கலாம். இப்படி ஏதோ ஒரு நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும். அதுபோக தூரதேச தொழில் நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொழில் மிகச் சிறப்பாக இருக்குது. குறிப்பாக ஜவுளி தொழில், வாசனை திரவியங்கள் தொழில், குருவி பிஸ்னஸ்ஸு இப்படி பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? அடுத்து வந்து தகப்பன் வழியில் போய்ட்டு நல்ல லாபம் இருக்கும். பங்காளிகள் நல்ல லாபம் இருக்கும். பங்காளிகளோட கூட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், குலதெய்வம் கோயிலுக்கு. அதுவும் பங்காளி வழியில் ஏற்றம் இருக்கும். அப்பா வழி சொத்துக்கெல்லாம் கிடைக்கும். அப்பா வழி சொத்துல சில லாப நஷ்டங்கள் இருந்தாலும் அது சரி செய்யப்பட்டு நல்லபடியாக இருக்கும். எதுவும் சொத்து பத்துக்கள் கோர்ட்டு கேஸ் நடந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக அலைச்சல் இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. சரியா? தொழில் பண்ணுறவங்க அலைச்சல் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்க, ஃபினான்ஸில் இருக்கிறவங்க, நகைக்கடை வச்சிருக்கிறவங்க, மஞ்சள் வியாபாரம் பண்ணுறவங்க, பூக்கடை வச்சிருக்கிறவங்க, பூஜை புனஸ்காரம் பொருட்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அந்த தொழில் விஷயமா நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு போகணும். கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். லாபம் நல்லா இருக்கும். சரியா நேரில் லாபம் வந்து நல்லா இருக்கும். மூத்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அக்கா அண்ணன் விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு அகேஷனால ரெண்டாவது திருமணம் இருக்கும். செகண்ட் ஒய்ஃப் இருக்கும். வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் எல்லாம் நடக்கும். சில பேருக்கு இருதார யோகம் இருக்கும். அந்த இருதார இருதார யோகத்தின்படி வாக்கப்பட்டவர்கள் வாழ் வாழ்க்கை நடந்துட்டு இருக்கிறவங்க, ரெண்டு மனைவியோ ரெண்டு கணவனோ, இதெல்லாம் சில விஷயத்தை உள்ள பேரெல்லாம் பேச முடியாது. இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு ரெண்டு மனைவி இருக்குன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சேட்டஸ்ன்னு போயிடுவாங்க. ஒரு பெண்ணுக்கு ரெண்டு புருஷன் இருக்கான்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணை பற்றி ரொம்ப அவமானமாக பேசுவாங்க. ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி, அப்படி தான் இந்த உலகத்தில் இருக்குது. இதே மாதிரி தப்பு.
சமதர்ம உலகங்கிறாங்க, சமநீதிங்கிறாங்க, நீதிங்கிறாங்க, கோர்ட்டுங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க, சமூகம் சமூகங்கிறாங்க, சோசியலிசங்கிறாங்க, சமூக நீதிங்கிறாங்க, தமிழ் தேசியங்கிறாங்க, என்னென்னமோ பேசுகிறானுங்க. ஆனால் ஒரு ஆண் வந்து எனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குன்னு பகிரங்கமாக சொல்லிடுறான். ஆனால் ஒரு பொண்ணு சொல்ல முடியுமா எனக்கு ரெண்டு புருஷன் இருக்கான்னு? எந்த பொண்ணும் சொல்ல முடியாது. இன்றைக்கி பாருங்கள், சமுதாயத்தில் இதே ஒரு பெரிய தலைகுனிவு. அப்புறம் என்ன சமுதாயம் வந்து சமசீராக இருக்குது? நான் இந்நேரம் ஜோதிடம் பேசலை, சமுதாயத்தில் ஒரு அக்கறையை பார்க்குறேன். ஆணுக்கு பெண் சரியானவள் தான் சொல்கிறாங்க. ஆணுக்கு பெண் சரி, ஆண்டவனே பாதியில் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. சிவனே தன்னுடைய தரி சதிபாதியாக கொடுத்துருக்கிறாரு, சிவசக்தி யோகங்கிறாங்க. ஆனால் பெண்ணுக்கு ஒன்றுனா அந்த உலகம் வந்து அதை கழிச்சு கட்டுது, அதை வந்து ஒழிச்சு கட்டுது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு உணர்வு தான் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு ஆசை தான் இருக்குது. ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணு பிடிக்கலன்னா இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஆனால் ஒரு பெண்ணை அப்படி செய்ய முடியுமா? இது வந்து சமுதாயத்தில் சில இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். சரியா நேரில் நான் ஒரு ஜோதிடராக இருந்தாலும் இதெல்லாம் யோசனை பண்ணுவேன். ப்ராக்டிக்கலாக எது சாத்தியப்படுமோ அதெல்லாம் செய்யணும். சும்மா ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதிலாம் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் ஆண்டவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஜோதிடம் பண்ணாலும் சரி, பூஜை பண்ணாலும் சரி, புனஸ்காரம் பண்ணாலும் சரி, கல்லை கும்பிட்டாலும் சரி, காவி உடத்தை காவி உடையை கட்டிட்டு கோயில் உழவு போனாலும் சரி, எது கும்பிட்டாலுமே வந்து சமூக நீதியோடு இருக்க வேண்டும். ஓகே நேயர்களே, இந்நேரம் சொல்லிக் கூட நான் கடமைப்படுறேன். சரியா? என்றைக்குமே வந்து நடைமுறைக்கு எது ஒரு சாத்தியப்படுதோ அதுதான் சக்ஸஸ் ஆகும். நடைமுறைக்கு சாத்தியமாக நடக்கிறது தான் ஆண்டவனுக்கு கொண்டு போய் சேரும். சரியா? நடைமுறையாக எதுவுமே இருக்கணும், ப்ராக்டிக்கலாக எதுவும் சக்ஸஸ் ஆகணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக சக்ஸஸ் ஆச்சுன்னா அது எல்லாத்துக்கும் சாரும். சரியா நேயர்களே? நடைமுறை சாத்தியம். அதைத்தான் வழிகாட்டு நெறிமுறைகள் நெறிமுறைகள் அப்படிங்கிறாங்க. வழிகாட்டு நெறிமுறைகள் சகலருக்கும் சப்போர்ட்டிவாக இருக்குது, சகலருக்கும் சாதகமாக இருக்குது அப்படின்னா அதுதான் இறைவனுக்கே பிடிக்கும். சரியா நேயர்களே? ஓகே, இந்த சப்ஜெக்டை வேணால் நான் நூறு நாள் எடுத்து பேசுகிறேன். இன்றைக்கி இதோட இதோட விட்டுக்கிறேன் நான். அதுக்கடுத்து வந்து அயன சயன போகம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். டயத்துக்கு நீங்கள் வந்து தூங்க முடியாது, எந்திக்க முடியாது, சேர முடியாது, அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். வேலை விஷயமா சில பிரச்சனை இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நிறைய அலைச்சல் இருக்கும், டார்ச்சர் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி மிகச்சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்கும். குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? நல்ல இடங்களை பார்க்குறாரு. குழந்தைகள் விஷயத்திலும் சரி, பண வரவும் நல்லாயிருக்கும். பிள்ளை குழந்தைகளால் பண வரவும் நல்லாயிருக்கும், பண துருத்தி இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நிதி மேலாண்மை நல்லாயிருக்கும். அதுபோல் பங்குச்சந்தை முதலீடுகள், ஷேர் மார்க்கெட்டு, இன்சூரன்ஸு, காப்பீடுகள் இதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் வீடு, மனை, சொத்து, சுகம் வாங்குறது நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. வாகன யோகமும் இருக்குது. சரியா நேர்களே? புதுசாக தொழில் தொடங்குறவங்க இந்த காலகட்டத்தில் தொடங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்ப உறவுகள் நல்லாயிருக்கும். கருத்து வேறுபாடுகளாம் மனையும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை நீங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. தாம்பத்தியம் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும், காதலும் கை கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறார், ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறாரு. குரு வந்து செவ்வாய் பார்க்குறாரு. காதல் இந்த வருஷம் கைப்படும், காதல் வந்து வசப்படும். காதலிப்பவர்களுக்கு திருமணம் கை கொடுக்கும். ஸோ காதலர்களுக்கு உகந்த காலமாக பார்க்கப்படுகிறது. அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து அங்கிட்ட ஒரு நாற்பது நாளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரியா? புதுசாக சில விஷயத்தை கற்றுக்குருவீங்க. சில விஷயத்தை கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. சரியா நேர்களே? உடல்நல பிரச்சனைகள்லாம் ஒரு நல்லா தான் இருக்கும், பிரச்சனை ஒன்றும் இல்லை. நிலம் சார்ந்த விஷயங்கள்லாம் வம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். நீண்ட நாளாக இழு இழுவையில் இருந்த காரியங்கள்லாம் நல்லபடியாக முடியும். வெளிநாடு செல்வதற்கு யோகம் இருக்கும். சரியா? வெளிநாடு வெளிமாநிலத்தோட போல் மிகச்சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடம் வலுப்புறது. சரியா நேர்களை? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
ரைட் சார், எல்லாம் நல்லா தான் சொல்கிற, பிரச்சனைன்னு இருக்கே சார், எங்களை ஏழரை சனி பிரச்சனை இருக்குது. ஆமாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. எந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்குது அப்படி பார்த்தா இளைய சகோதர விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். தம்பி தங்கச்சி விஷயத்தில் அவங்க நல்லா இருந்தாலுமே உங்களுக்கு அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். சரியா? செவ்வாயும் சனியும் பார்க்குற இடங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படாது. செவ்வாயும் சனியும் அடுத்த வருகிற காலத்துக்கு ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாங்க. இதில் ரெண்டு பேருமே குரு பார்வைப்பட்டு தான் பார்க்குறாங்க. இதுதான் வேத ஜோதிடத்தில் ஒரு விசேஷம். சனியும் குருவும் ஒரே நேரத்தில் குரு பார்வைப்பட்டு ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறதுனால ஒரு நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். சரியா? பிரச்சனை இல்லை, ரொம்ப எல்லாம் நல்லா ரொம்ப எல்லாம் பிரச்சனைன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்து பிரச்சனை நடக்குன்னா ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லைன்னு அர்த்தம். சரியா? உங்களுக்கு வந்து தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். கேது திசையோ சுக்கிர திசையோ சூரிய திசையோ சந்திர திசையோ நடக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிர திசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க தான் வந்து நான் சொல்கிற அன்றைக்கி வழிபாடு பண்ணணும். முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வீட்டில் வந்து காலையில் எத்தனை மணிக்கு சார் அப்படி பார்த்தோம்னா அன்றைக்கி வந்து வியாழக்கிழமை தான், உங்கள் ராசிநாதனுக்கு வேண்டிய நாள் தான். அன்றைக்கி வந்து காலையில் ஆறு டு ஏழு ஆறு டு ஏழு கூட பண்ணலாம். இல்லைன்னா காலையில் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால் பண்ணலாம். ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இது இவன் பத்தே முக்கால் பதினொன்றுங்கிறான், இல்லைன்னா ஆறு டு ஏழுங்கிறான், எந்த நேரம் நல்ல நேரம் அப்படி பார்த்தோம்னா வியாழக்கிழமை ஓரையை சொல்கிறேன் நான். ஓரை பார்த்துட்டோம்னா நேரங்காலம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. வியாழக்கிழமை எப்படி சார் வருது அப்படி பார்த்தோம்னா வியாழக்கிழமை காலையில் ஆமாம் ஆறு டு ஏழு குரு ஓரை, அடுத்து வந்து ஒம்பது டு பத்து வந்து சுக்கிர ஓரை. ஸோ ஒம்பது டு பத்துக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். பண்ணிவிட்டு வேலை வெட்டிக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஆறு டு ஏழே பண்ணிடுங்க. கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிருங்க. சரியா? சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு நான் சொல்கிற மாதிரி சுருக்கமாக கும்பிடுங்க. பெருசாலாம் ரொம்ப தாட் பீட் டமார்லாம் கும்பிட வேண்டாம், பிரமாண்டமெல்லாம் பண்ண வேண்டாம். முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி பதிமூணு அன்றைக்கி வந்து தசமி திதி காலையிலே ஆரம்பிச்சிருது அஞ்சு பதினேழுக்கு. திருவோண நட்சத்திரம் மதியம் ரெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது. திருவோண நட்சத்திரம் மிகச்சிறப்பான நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம். ராசிக்கு நாலு ஏழு கூடிய நட்சத்திரம், சுகஸ்தானாதிபதி கலசர ஸ்தானாதிபதி. அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு குருவை வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ராசிக்கு ஒன்று நாலு ஒன்று பத்து. ஸோ கேந்திராதிபதிகள் விஷ்ணு சக்கரம் கரெக்டாக வேலை செய்யுது. இதுதான் வேத ஜோதிடம். சத்தியமாக பெருமாளுடைய அனுக்கிரகம் இருக்குது. திருவோணம் பெருமாளுடைய நட்சத்திரம், கேந்திரத்துக்கு அதிபதி பெருமாள் தான், விஷ்ணு சக்கரம். ராசிக்கு ஒன்று நாலு ஏழு பத்து. ஒன்று நா ஒன்று பத்து கூடையவன் குரு, நாலு ஏழு கூடையவன் புதன். புதனுடைய நட்சத்திரம் தான் திருவோணம். புதனுடைய நட்சத்திரம் திருவோணம் கிடையாது. ஆனால் புதனுக்கு அதிபதி வந்து பெருமாள் தான். பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோணம். சில நேரத்தில் மறைமுகமாக இன்டைரக்டாக சில சமிக்கைகள் நமக்கு தோணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். அதை தான் என்ன சொல்கிறோம், எதிர்பாராமல் நடக்கிறது அசிரியர் அப்படிங்கிறோம். சரியா? மறைமுகமாக நடக்கிறது, இன்டைரக்டாக நடக்கிறது சக்ஸஸ் ஆகும். எதிர்பார்த்தது நடக்காது, ஆனால் எதிர்பாராத நடக்கும். அதுதான் இது. இன்றைக்கி எதிர்பாராதது தான் நமக்கு வந்து பெரிய சக்ஸஸை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். ஸோ திருவோண நட்சத்திரம் நடக்கிற அன்றைக்கி ஆறு டு ஏழு காலையில் என்ன பண்ணுங்கன்னா, இன்றைக்கி வந்து குருவாறு தான், குரு வாரம் தான்.
உங்களுக்கு வீட்டில் சிவன் படம் இருக்குது அப்படின்னா சிவன் படத்தை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தட்சிணாமூர்த்தி படத்தை எடுத்துக்கோங்க. நான் தட்சிணாமூர்த்தி படத்தை நான் அனுப்புகிறேன். நான் தட்சிணாமூர்த்தி படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? தட்சிணாமூர்த்தி படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம். தட்சிணாமூர்த்தி படத்தை எடுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. தட்சிணாமூர்த்தி படம், தைரியலட்சுமி படம், யோக கணபதி படம், இந்த மூணு படத்தையும் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். வேண்டி வேண்டியவர்கள் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். Double eight zero seven four five seven six two nine. Sir, நான் மீனராசி, எனக்கு வந்து அந்த குரு படம் இல்லை தட்சிணாமூர்த்தி படம், லட்சுமி படம், விநாயகர் படம் கொடுங்க சார் மீனராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாஃப்ட் கார்டு கொடுப்பேன். அதை லேமினேட் பண்ணி பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து லெமன் லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த படத்தை என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பன்னீர் தெளிங்க, சுத்தம் பண்ணுங்க, சந்தனம் குங்குமம் வைங்க. சந்தனத்தில் கூட கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கலாம். வெறும் சந்தனம் வைக்கிறத காட்டிலும் கொஞ்சம் பன்னீர் சேர்த்து அதை குழச்சி சாமி போட்டால் வைங்க, குங்குமம் வைங்க, மல்லிகைப்பூ சூட்டுங்க. சிவனுக்கு வந்து வில்வம் வைக்கலாம், மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ வைக்கலாம். சரியா? மல்லிகைப்பூ, முல்லை, மறிக்கொழுந்து வைக்கலாம். விநாயகருக்கு அருகம்புல் வைங்க. மூணு படத்தையும் வச்சுருங்க. விநாயகர் படத்தை சென்டராக வைங்க. ரெண்டு பக்கம் லட்சுமி படத்தையும் சிவன் படத்தையும் வச்சுருங்க, தட்சிணாமூர்த்தி படத்தையும் வச்சுருங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம்னா கெண்டியில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கெண்டியில் வந்து மூணு இலை போடுங்க. சரியா? வேப்ப இலை போடுங்க, துளசி இலை போடுங்க, மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ போடுங்க. சரியா? துளசி இலை இல்லைன்னா மறிக்கொழுந்து போடுங்க. ஏன்னா துளசி மறிக்கொழுந்து வந்து மகாலட்சுமிக்கு பார்க்கப்படுகிறது. வேப்பலை வந்து அன்னை ஆதிபராசக்திக்கு பார்க்கப்படுகிறது. சரஸ்வதிக்கு வந்து வெள்ளைப்பூக்கள், மல்லிகை அல்லது முல்லைப்பூ. அந்த பூக்களை கொஞ்சம் இதழ்களை அப்படியே போடலாம். சரியா? மேலே மேல்டோமாக போட்டு அப்படியே அந்த கெண்டியை வச்சுருங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா சிவன், லட்சுமி, விநாயகர் இனிப்பு வைக்கலாம். சரியா? இனிப்பு வைக்கலாம். எதுவும் இனிப்பு வைக்க முடியல சார்னா பசும்பால் தான். எந்த ஒரு நைவேத்தியத்துக்குமே பசும்பால் வைக்கலாம். எந்த தெய்வத்துக்கும் பசும்பால் வைக்கலாம். பசும்பால், நாட்டு சர்க்கரை. பசும்பால் என்ன பண்ணுங்கன்னா சூடு பண்ணுங்க. சூடு பண்ணி அதில் நாட்டு சர்க்கரையை போட்டு அப்படியே வச்சுருங்க. பூஜை முடிஞ்ச உடனே எல்லோரும் எடுத்து சாப்பிட்ருங்க. அதை காட்டிலையும் ஒரு அருமருந்து எதுவுமே தேவையில்லை. சரியா? நெய்வேத்தியத்துக்கு அதை வச்சுருங்க. கெண்டியில் தண்ணியை வைங்க, அந்த பூக்களை போட்டு வைங்க, பத்தி காட்டுங்க. அதுக்கடுத்து வந்து தேங்காய் பழம் உடைக்கிறதா இருந்தால் தேங்காய் பழம் உடைங்க. தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இருக்கணும் எப்பயுமே. இல்லை சார் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா வெத்தலை பாக்கு பழத்தை மட்டும் வச்சுக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா இதை மட்டும் வைங்க. வெத்தலை பாக்கு பழம்லாம் தேவையில்லை. சரியா? வெத்தலை பாக்கு பழம்லாம் தேங்காய்லாம் தேவையில்லை. இதை மட்டும் சிம்பிளாக செய்யலாம். ஏன்னா செலவு இழுத்துகிட்டே இருக்கக்கூடாது. நான் சாமானியப்பட்ட மக்களுக்கு தான் பலன் சொல்கிறேன். பெரிய பெரிய பணக்காரங்களுக்கெல்லாம் சொல்லலை. உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் நல்லா இருந்துக்கோங்க, வேணாம் சொல்லலை. சாமானியப்பட்ட மக்கள் வீட்டில் சிம்பிளாக கும்பிடணும். இன்றைக்கி ஒரு தேங்காய் விலை, ஒரு தேங்காய் வேணும்னா நாற்பது ரூபா சொல்கிறான், ஒரு கிலோ எண்பது ரூபா. தேங்காய்க்கு என்னாச்சுன்னே தெரியல. தேங்காய் விலை தாறுமாறாக ஏறி போச்சு. இருபது ரூபா பதினஞ்சு ரூபா இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருபது இருபத்தஞ்சி சல்லு சல்லு சல்லுன்னு ஏறிடுச்சு. தேங்காய் விலையை கேட்கறதுக்கு யாருக்குமே நாதி இல்லை.
எந்த யாருமே கேட்குறது கிடையாது. ஆளுங்கட்சியும் கேட்கறது கிடையாது, எதிர்கட்சியும் கேட்கறது, எவனும் கேட்கறது கிடையாது. தேங்காய் விலைக்கு தேங்காய்க்கு என்னப்பா ஆச்சு, தேங்காய்க்கு காய்ச்சல் வந்துருச்சா, தேங்காய் மரத்தெல்லாம் வெட்டி சாய்ச்சிட்டாங்களா என்னன்னே தெரில. பூஜை புனஸ்காரம்லாம் வீட்டில் பண்ண முடியல, வீட்டில் சட்னி அரைச்சி சாப்பிட முடியல. தேங்காய் ஒரு தேங்காய் நாற்பது ரூபா. தாய்மார்களுக்கு நல்லா தெரியும், ஏன்னா டெய்லி அவங்க தான் தேங்காவோட புழங்குறவங்க. சரியா? தேங்காய் உடைக்கிறது வந்து ஒருத்தன் மண்டையை உடைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி. அந்தளவுக்கு தேங்காய் விலை பிரச்சனையாக இருக்குது. யாராச்சும் தேங்காய் வியாபாரி இந்த வீடியோ கேட்டிங்கன்னா போடுங்க, ஏன் ஏன் விலை ஏறுது, தேங்காய் விலை இப்படி ஏறி போய் நிற்குது, எல்லா பொருளும் கட்டுப்பாடாக இருக்குது ஓரளவுக்கு, உளுந்தம்பருப்புலாம் அதே ரேட்டில் தான் இருக்குது, நூறுரூவா நூற்றி இருபது ரூபாவில் இருக்குது கிலோ. தேங்காய் ஏன் ஏன் இப்படி ஆகிப்போச்சுன்னு கேளுங்க. நான் ஒரு பூஜை பூசாரியாக இருக்கிறதுனால தான் நான் எனக்கு அந்த தேங்காவை பற்றி நான் வருது. ஏன்னா அடிக்கடி ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணுவேன், தேங்காய் வாங்குவேன். தேங்காய் தொட முடியல. ரைட்டு, தேங்காய் இருந்தால் தேங்காய் வச்சு பண்ணுங்க. இல்லைன்னா நீங்களே வந்து அந்த நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியம் அந்த கெண்டியில் தண்ணியை வச்சு இறை நாமத்தை சொல்லுங்கள், விநாயகருடைய நாமத்தை சொல்லுங்கள், லட்சுமி நாமத்தை சொல்லுங்கள், சிவநாமத்தை சொல்லுங்கள். சரியா? இந்த நாமம்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். மகாலட்சுமிக்கு ஒரு சோஸ்திரம் இருக்குது, அதை சொல்லிடுங்க. தைரியலட்சுமி படம் அதுதான் ரொம்ப முக்கியம். தைரியலட்சுமி படத்தை தான் நீங்கள் வச்சு கும்பிடணும். மீனராசி நேயர்களுக்குள்ள லட்சுமி வந்து தைரியலட்சுமி. தைரியலட்சுமியை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஏற்கனவே பழைய வீடியோவில் அனுப்பியிருந்தேன்னா வச்சுக்கோங்க. இல்லைன்னா தைரியலட்சுமியை படத்தை நீங்கள் வச்சு எல்லா நாமத்தையும் சொல்லுங்கள். நமச்சிவாய நமகன்னு ஒரு ஐம்பத்தோரு தடவை சொல்லுங்கள். விநாயகரோட மந்திரத்தை சொல்லுங்கள். மகாலட்சுமி மந்திரம் நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்திர்பதவுமே சதா, இதை கண்டிப்பாக சொல்லணும். இது சமஸ்கிருதத்தில் இருக்கும். இது தெரியாதவங்க ஓம் ஆதிலட்சுமியை போட்டி, தனலட்சுமியை போட்டி, தானியலட்சுமியை போட்டி, திவ்யலட்சுமியை போட்டி, திரைவலட்சுமியை போட்டி, சௌபாகலட்சுமியை போட்டி, வீரலட்சுமியை போட்டி, விஜயலட்சுமியை போட்டி, ஐஸ்வரலட்சுமியை போட்டி, சந்தானலட்சுமியை போட்டி, மகாலட்சுமியை போட்டி, கஜலட்சுமியை போட்டி, தைரியலட்சுமியை போட்டி அப்படின்னு சொல்லிடுங்க. பூஜையை முன்னு முடிங்க. வீட்டில் சு பத்தி சூடம் காட்டுங்க, எல்லோரும் தொட்டு கும்பிடுங்க, அந்தந்த வேலையை பாருங்கள். அந்த பாலை சாப்பிடுங்க, நெய்வேத்தியத்தை வச்ச பாலை சாப்பிடுங்க. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது தண்ணியை எடுத்துருங்க. அந்த கெண்டியில் உள்ள தண்ணியை எடுத்துருங்க. அதில் கலசம்னு வச்சுக்கலாம், கலசத்தில் கூட வைக்கலாம். செம்பில் ஒரு பித்தளை செம்பில் தண்ணி ஊற்றி அதிலே அதை போட்டு வச்சுக்கலாம். மாவிளை இருந்தால் மாவிளையும் போடலாம். சரியா? மாவிளை இருந்தாலும் ரெண்டு மாவிளையும் வைக்கலாம். சரியா? ஆனால் மாவிளை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், கிள்ளிலாம் போடக்கூடாது. இன்றைக்குமே மாவிளையை வந்து கிள்ளி போடக்கூடாது. மற்ற பூக்களெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி போடலாம், அப்படியே உதிரியாக போடலாம். மாவிளையை வந்து தனி இலையாக தான் வைக்கணும். சரியா? கிள்ளிலாம் போடக்கூடாது மாவிளையை. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது அந்த அந்த தண்ணியை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வீடு முழுக்க தெளிச்சிருங்க. கார்னரில் தெளிங்க. சரியா? வீட்டில் ஒவ்வொரு கார்னர்லையும் செவத்தில் மூலையில் கீழே பாட்டத்தில் தெளிச்சிருங்க. ரெண்டு செவர் சேர்கிற இடத்துல பாட்டத்தில் தெளிச்சிருங்க. அஷ்டலட்சுமி தாயே நமக, நமச்சிவாய நமக, விக்னேஸ்வரா நமக அப்படின்னு உங்களுக்கு உள்ள தெய்வம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம் எல்லாத்தையும் நினச்சி நீங்கள் தெளிக்கலாம். ஏன்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் வலுத்திருக்கு. அதனால் குலதெய்வத்தையும் நினைக்கலாம், இஷ்ட தெய்வத்தையும் நினைக்கலாம், காவல் தெய்வத்தையும் நினைக்கலாம். ரெண்டாம் இடம் நல்லா இருக்குது. ரெண்டாம் இடம் நாலாம் இடம் வந்து காவல் தெய்வம், அஞ்சாம் இடம் குலதெய்வம், ஒன்பதாம் இடம் இஷ்ட தெய்வம். இப்போ ரெண்டு நாலு அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கிறதுனால காவல் தெய்வத்தையும் நினைக்கலாம், இஷ்ட தெய்வத்தையும் நினைக்கலாம், குல தெய்வத்தையும் நினச்சி அந்த தண்ணியை தெளிங்க. வீட்டுக்குள்ளே லட்சுமி கடாட்சியம் அப்படியே இருக்கும், மகாலட்சுமி அப்படியே வீட்டில் இருப்பாள். இது வந்து தீபாவளிக்கு தெய்வம் தர பரிசாக பார்க்கப்படுகிறது. அவ்வளோதான். தீபாவளி பின்னாடி வர நாளில் முப்பதாம் தேதி, அக்டோபர் முப்பதாம் தேதி வந்து மிகச்சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போது ஒரு நாள் சொல்லுவேன். நான் ஒரு ஜோதிடர் என்ற முறையில், ஒரு குருக்கள் என்ற முறையில் சில நாட்கள், சூட்சுமமான வழுக்கள் உள்ள நாட்களை சொல்லுவேன். அந்த நேரம், காலம், டைம் சொல்லுவேன். அந்த டயத்தில் செஞ்சிடணும். முப்பதாம் தேதி உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட டைம் வந்து காலையில் ஆறு டு ஏழு. சரியா சார், என்னால் ஆறு டு ஏழு செய்ய முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க கரெக்டாக ஒம்பது டு பத்து செஞ்சுருங்க. ஒம்பது ஒம்பதே கால் கூட செஞ்சுருங்க. வேலை வெட்டிக்கு போகிறவங்க என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, வேலை வெட்டிக்கு போகிறவங்க என்ன செய்யுங்கன்னா ஒம்பது மணிக்கு கோயில் குளத்துக்கு போயிட்டு போயிருங்க. சார் என்னால் சரிப்படாது, அன்றைக்கி ஒர்க்கிங் டே, வேலைக்கிழமை அப்படின்னு சொல்கிறவங்க நான் சொன்ன பூஜை பண்ணிட்டு போங்க. இல்லை சார் எனக்கு எனக்கு நீங்கள் சொன்ன டயத்துக்கு பண்ண முடியாது, வேறு டயத்தில் பண்ணட்டுமானா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? நீங்கள் வந்து ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு சாமியை கும்பிட்டு போங்க. பட் அந்த சாமியை கும்பிட்றதுக்கு முன்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. காலையில் நேரம் கடி நேரம் மாறி சாமி கும்பிட்றீங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு சூரியன் சூரியனோட ஆத்ம ஒளியை வாங்கிட்டு வீட்டில் பூஜை பண்ணுங்க, எல்லாம் சரியாக போயிடும். சூரியனை கும்பிட்டுட்டோம்னா சில தோஷங்கள்லாம் நிறுத்தி நிவர்த்தி ஆயிரும். சரியா? ஏன்னா பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவன். நான் சொல்கிற டயத்தில் கும்பிட முடியல, ஆறு டு ஏழு கும்பிட முடியல, எட்டு மணிக்கு மேலே தான் சார் என்னால் கும்பிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கும்பிடுங்க, வேணாம் சொல்லலை. சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. வீட்டுக்கு மேலே மாடியில் போய் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு நான் சொன்ன விதத்தில் அந்த பூஜை பண்ணிவிட்டு கடமைகளை செய்யுங்க, நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள். தீபாவளி பரிசு, இறைவன் கொடுக்குற தீபாவளி பரிசு உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல விதமாக இருக்கும். சரியா? பணம் பல வகையில் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். எல்லாம் சொல்லிட்டேன். சந்தேகம் இருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். சரியா? ஜனன ஜாதகம் மிகச்சிறப்பாக பார்த்து கொடுப்போம். அதுக்குண்டான கட்டணம் எல்லாமே தகவலை சொல்லுவோம். வாழ்த்துக்கள். இப்போதைக்கு வந்து மீனராசிக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகுது. சரியா? அந்த ஏழரை சனியில் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகுது. ஒரு ஃப்ரீயாக ஆகிறீங்க. சரியா? கெடுபடியிலேருந்து ஃப்ரீயாக ஆகிறீங்க. மனதுக்கு இனிதான சம்பவங்கள் வீட்டில் நடக்கும். அது என்ன சம்பவங்கள்லாம் சொல்ல மாட்டேன். What ever maybe கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. சரியா? அந்த சந்தோஷம்ங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அந்த சந்தோஷத்தோட அளவும் உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த அளவு நல்ல அளவாக இருக்க வேண்டும். அந்த அளவுடைய வீதம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இத்துடன் உங்களிடம் விடைபெறுகிறேன். பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வள நலன்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.